தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்துடைய மால் பள்ளிவாசல்ல இருக்கு, குமித்து கிடக்கு மதீனாவுல. சின்ன பிள்ளை தான் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஜக்காத்துடைய பொருள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தடுக்கப்பட்ட ஒன்று. ஒரே ஒரு துண்டு பேரிச்சம்பழம் தான் எடுத்து வாயில போட்டுச்சு. என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? விட்டுட்டாங்களா? சின்ன பிள்ளை தானே, தெரியாம சாப்பிட்டு போச்சு. இன்னைக்கு நம்ம சர்வசாதாரணமா சொல்லி கொண்டிருக்கிறோம். நாம யாருங்க அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் நம்ம இஷ்டப்படி சொல்றதுக்கு? அல்லாஹ்வுடைய தூதருக்கு தடுக்கப்பட்ட ஒன்று. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பேர குழந்தையின் கையில் வாயில் விரலை விட்டு கஹ் கஹ் அம்மா அலிம்து அன்னா லா நாக்குல சதக்கா, வாயை விட்டு உள்ள வெளியே தள்ளி துப்பு துப்புன்றாங்க. துப்பிட்டு சொல்றாங்க, நமக்கு இது தடுக்கப்பட்டது, நாம சாப்பிடக்கூடாது அப்படின்னு எதை தடுத்தார்களோ அது செஞ்சாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டுறாங்க உலகத்துக்கு. ஒரு அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி வழிகாட்டுறாங்க? அப்ப தடுக்கப்பட்ட ஒரு பொருளை நாம சாப்பிட விடலாமா? பாவமான காரியத்தை செய்யலாமா? இப்ப சின்ன பிள்ளையா இருந்தாலும் தடுக்கப்பட்ட தடுக்கணும். ஆம்பளை பிள்ளை என்ன செய்வாங்க? குழந்தைங்க ஆசைப்பட்டு தங்க நகையை போடுறாங்க. சர்வசாதாரணமா இந்த சமுதாயத்தில் நடக்குது. அல்லாஹ்வினால் ஹராமாக்கப்பட்ட ஒன்று. ஆண்களுக்கு தங்க நகை ஹராம். அல்லாஹ்வுடைய தூதர் சின்ன பிள்ளை தானே என்று போடுறோமே, எந்த பெற்றோர்